அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் கடலில் இருக்கிற ஒரு குட்டி மீன் தன்னுடைய அம்மா மீன்கிட்ட போய், அம்மா, நம்ம உயிர் வாழறதுக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணீர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அவங்க அம்மா மீன், தோ நம்மளை சுற்றி இருக்கே இதுதான் தண்ணீர் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த குட்டி மீன், தண்ணீர் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே கண்ணுக்கு தெரியல, சரி நான் போய் அப்பா கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் அதே கேள்வியை கேட்டுச்சான். அவங்க அப்பாவும் அதே பதிலை சொன்னாராம். இந்த குட்டி மீனுக்கு ஒன்றுமே புரியலையாம். அந்த வழியாக ஒரு சுறா மீன் வந்துச்சான். உடனே இந்த குட்டி மீன் அந்த சுறா மீன் கிட்ட போய் இதே கேள்வியை கேட்டுச்சான். உடனே சுறா மீன் இந்த குட்டி மீனை தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு கடலோட மேல் பகுதிக்கு வந்து நீந்துச்சான். தண்ணியிலிருந்து வெளியே வந்ததும் இந்த குட்டி மீனால் மூச்சு விடவே முடியலையாம், திணறிச்சான். உடனே சுறா மீன் கடலுக்கு உள்ள மூழ்குச்சான். இப்போ இந்த சுறா மீன் அந்த குட்டி மீனை பார்த்து, இப்போ புரியுதா, இதுக்கு பேர் தான் தண்ணீர் அப்படின்னு சொல்லுச்சான். நம்மளை சுற்றி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் அது இல்லாமல் போகும்போது தான் அதோட அருமை நமக்கு புரியுது. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.